திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை ஸ்ரீ வித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யா அபிநவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. வல்லவம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடிச்செம் பல்லவம் அல்லது பற்றொன்றிலே பசும்பொற் பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திரு நாமங்கள் தோத்திரமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அனைவருக்கும் பணிவான மாலை நமஸ்காரம். அன்பிற்குரியவர்களே, உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம் சிவஸ்ரீ அண்ணா இணையதளம் பிள்ளையார்பட்டியின் சார்பாக சிவராத்திரி விரதத்தை முன்னிட்டு சிவ சிந்தனை 10 நாட்கள் சிறப்பு நிகழ்ச்சியாக இன்றைய தினம் 714வது நிகழ்ச்சி மலர்கின்றது. குருவாரம் சிவராத்திரி மகிமை என்கின்ற தலைப்பிலே சிவாகம வித்யாநிதி சிவஸ்ரீ ர. சிவா சிவம் அவர்கள் நம்மோடு திருவண்ணாமலையிலிருந்து இணைந்திருக்கிறார்கள். அவர்களை அன்பு பாராட்டி வரவேற்று மகிழ்கின்றோம். யூடியூப் வாயிலாக, ஃபேஸ்புக் வாயிலாக நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களையும் வருக வருக என்ற அன்போடு வரவேற்று இப்பொழுது சிவராத்திரி மகிமை குறித்த உரையை கேட்டு மகிழ இருக்கிறோம். நம்முடைய சிவாகம வித்யாநிதி சிவஸ்ரீ சிவா சிவம் அவர்கள் திருவண்ணாமலை எல்லோருக்கும் அற்புதமாக உலகறிந்த தலம். அங்கே இருந்தே சிவராத்திரி, ஏன்னா அதுதான் சிவராத்திரிக்குரிய தலம். அங்கே இருந்தே நாம் சிவராத்திரி மகிமையை கேட்பது என்பது இன்னும் சிறப்பான ஒன்றாகும். அவர்களை மீண்டும் வரவேற்று உரையை தொடங்குமாறு பணிவன்போடு கேட்டு திருச்சிற்றம்பலம்.
ஆரம்பிக்கலாம் அண்ணா.
ஆரம்பிச்சிடலாம்.
ஸ்ரீ குருபியோ நமஹ.
கொஞ்சம் கேமரா கொஞ்சம் பின்னாடி தள்ளி. போதும், சரியா இருக்கு.
ஸ்ரீ குருபியோ நமஹ. சுந்தராக்யான் குரூன் வந்தே சைவாகம சுபோதகான் ஏஷாம் அனுகிரகேனாஹம் பாஷணார்த்தம் இஹ ஆகதः. ஸ்ரீ குருபியோ நமஹ. அனைவருக்கும் அடியேனுடைய மாலை நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல உமையொரு பாகனாக விளங்கக்கூடிய ஸ்ரீமத் அபீதகுச்ச நாயகி உடனுரை அருணாச்சலேஸ்வர கருணாமூர்த்தியினுடைய திருவடிகளை வணங்கி, என்னுடைய சத்குருநாதராக விளங்கக்கூடிய பெங்களூர் சிவஸ்ரீ அவினாசி ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சிவாச்சாரியர் அண்ணா அவர்களின் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி, சபையில் வீட்டிருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களின் திருவடிகளையும் வணங்கி, சிவஸ்ரீ அண்ணா இணையதளம் மூலியமாக நடக்கும் 714வது சதஸில் அடியேனை பேச வைத்தமைக்கு முதற்கண் அனைவருக்கும் நன்றிகளை கூறி, இப்பொழுது சிவராத்திரி மகிமை என்னும் தலைப்பில் ஒரு சில விஷயங்களை தங்களுடன் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். இந்த விஷயத்தை பத்தி நிறைய புராணங்கள்லையும் சிவாகமங்கள் பல புஸ்தகங்களையும் பேசப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நான் எடுத்துக்கொண்ட புஸ்தகங்களுடைய விவரணத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். முதல்ல புராணம் வாயிலாக பார்த்தோம்னா ஸ்காந்த புராணத்துல சங்கர சம்ஹிதைன்னு ஒரு சம்ஹிதை, அதுல சிவ ரகசிய கண்டத்துல உபாசனா காண்டத்துல 30வது பட்டலமாக வரக்கூடிய சிவராத்திரி பட்டலம் அப்படிங்கிறதையும், ஸ்ரீமத் பூர்வ காரணாகமம் அதுல வந்து சிவராத்திரி விதி பட்டலத்தையும் இந்த சபையில வந்து பேசுறதுக்கு பிரமாணமா நான் எடுத்திருக்கேன். முதற்கண் சிவராத்திரி எப்படி வந்தது, அதனுடைய வரலாறு எல்லாருக்குமே தெரியும். லிங்கோத்பவனுடைய வரலாறு, அடிமுடி காண முடியாத பரமேஸ்வரனாக தேஜோ மூர்த்தியாக சுவாமி வந்து நம்மளுடைய திருவண்ணாமலையில் அனுகிரகம் செய்து பிரம்ம விஷ்ணுக்களுக்கு அனுகிரகம் செய்த நாள் சிவராத்திரியாக போற்றப்படுகிறது. இந்த நாள்ல வந்து மகா சிவராத்திரியானது கொண்டாடப்படுகிறது. 4 விதமான சிவராத்திரி வந்து ஸ்காந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது யோகஜ சிவராத்திரி, மாச சிவராத்திரி, பக்ஷ சிவராத்திரி, மகா சிவராத்திரின்னு சொல்லிட்டு 4 விதமா சொல்லப்பட்டிருக்கு. அதுல வந்து மாச சிவராத்திரி அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி அப்படிங்கிறது மாச சிவராத்திரின்னு சொல்லிட்டு அனைவருக்கும் தெரியும். யோகஜ சிவராத்திரி என்ன அப்படின்னா, சோமவாரம் அமாவாசையும் சேர்ந்த நாள் என்னைக்கு வருதோ அன்னைக்கு வந்து யோகஜ சிவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு சங்கர சம்ஹிதையில சொல்லியிருக்கு. சோமவாரேன சம்யுக்தே தர்ஷே மாசேஷு கேஷுச்சித் சிவராத்திரி ரியம் கியாதா யோகஜா இதி மகாசுபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா பக்ஷ சிவராத்திரி, மாசி மாதத்தினுடைய கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி வந்து மகா சிவராத்திரி. அதற்கு முன்னாடி நாள் 13 நாட்கள், அதாவது மாசி மாத கிருஷ்ணபக்ஷ பிரதமை முதல் மாசி மாத கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி வரை அந்த 14 நாட்களும் வந்து சிவராத்திரி, பக்ஷ சிவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடலாம்னு சொல்லிட்டு சங்கர சம்ஹிதையில சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நித்தியப்படியுமே வந்து மத்தியானம் ஒரு வேளை மட்டும் உபவாசம் இருந்து, மத்தியானம் ஒரு வேளை மட்டும் உண்டு உபவாசம் இருந்து கரெக்டா சதுர்தசி வரைக்கும் நாம் செய்வோமானால் அன்னைக்கு தான் அது பேரு பக்ஷ சிவராத்திரின்னு பேரு. இது எல்லாத்துக்கும் மேல மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுவது மாக மாசத்தினுடைய கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி அன்று மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது, அனைவருக்கும் தெரியும். இத ஆகமத்துல எப்படி சொல்லி ஸ்ரீமத் பூர்வ காரணாகமத்துல உத்தம சிவராத்திரி, மத்தியம சிவராத்திரின்னு சொல்லிட்டு 2 விதமா சொல்லுகிறார் சுவாமியே சொல்றார். என்ன அப்படின்னா, உதயாஸ்த மனே செய்வ திரயோதசியாஸ் ததைவ ராத்திரௌ சதுர்தசி யுக்தம் உத்தமம் து விதீயதே. அதாவது உத்தம சிவராத்திரி அப்படின்னா என்ன அப்படின்னா, சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் திரையோதசி திதியாக இருந்து சூரிய அஸ்தமனத்திற்கு பின் சதுர்தசி திதி வந்தால் அது உத்தமோத்தம சிவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பூர்வகாரணாகமம் சொல்லுது. மத்தியம சிவராத்திரினா என்ன அப்படின்னா, உதயாதி உதயாந்தம் து அகோராத்திரம் சதுர்தசி மத்தியமம் து விதானஜாக பூஜையேத் பரமேஸ்வரம். முதல் நாள் சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் சூரிய உதயம் வரை, அதாவது ஒரு நாள் முழுவதும் சதுர்தசி இருந்தால் அது மத்தியம சிவராத்திரின்னு சொல்லிட்டு பூர்வகாரணாகமத்தில் சொல்லுது. சரி, இந்த 2026 இந்த டைம்ல வரக்கூடிய சிவராத்திரி உத்தம சிவராத்திரியா மத்தியம சிவராத்திரி அப்படின்னா இது உத்தம சிவராத்திரி. ஏன்னா சூரிய உதயம் போது திரையோதசி இருக்கு, சூரிய அஸ்தமனம் அதாவது சரியாக 5:56 சாயங்காலம் அது வரைக்கும் திரையோதசி இருக்கு. அதனால இந்த சிவராத்திரி வந்து பூர்வகாரணாகமத்தில் சொல்லப்பட்ட வண்ணம் உத்தம சிவராத்திரியாக கொள்ளத்தக்கது. சரி, இந்த 4 சிவராத்திரி, இந்த சிவராத்திரி காலம் சொல்லியாச்சு. ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு விதமான பூஜைகள் வந்து சுவாமி சொல்றார். எப்படி இந்த ஃபர்ஸ்ட் பரார்த்த பூஜைக்கு சொல்லிட்டு அதன் பிறகு ஆத்மார்த்த பூஜைக்கு வரலான்னு ஒரு ஐடியா. அதனால திருக்கோவில்களில் நடக்கக்கூடிய 4 கால பூஜைகள், 4 யாம பூஜைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. யாமம்னா ஒரு யாமம் அப்படின்னா 3 மணி நேரம் அப்படின்னு கணக்கு. அதாவது முதல் ஜாமம் அப்படின்னா சாயரட்சை 6 மணி முதல் 9 மணி வரை முதல் காலம். இரண்டாவது ஜாமம் 9 மணி முதல் இரவு நள்ளிரவு 12 மணி வரைக்கும் இரண்டாவது ஜாமம். மூன்றாவது ஜாமம் பார்த்தீங்கன்னா நள்ளிரவு 12 மணி முதல் விடியற் காலை 3 மணி வரை மூன்றாவது ஜாமம். நான்காவது ஜாமம் பார்த்தீங்கன்னா விடிகாலை 3 மணி முதல் சூரிய உதயமான டைம், அதாவது 6 மணி வரைக்கும் நான்காவது ஜாமம் சொல்லிட்டு 4 காலங்களா வந்து பிரிச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா முக்கியமான காலம் என்ன அப்படின்னா லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது சரியாக 11:36 மணி முதல் 12:24 மணி வரை லிங்கோத்பவ காலம் அப்படின்னு. நைட்ல வந்து தூங்காம இருக்க முடியாதவங்க கண்டிப்பா தூங்கிதான் ஆகணும் அப்படிங்கிறவங்களாச்சு 11:36 மணிலேருந்து 12:24 மணி வரைக்கும் ஆச்சு முழிச்சுட்டு இருக்கணும். ஏன்னா இந்த டைம் அப்படிங்கிறது சுவாமி லிங்கோத்பவரா தேஜோமூர்த்தியா வந்த காலம். இந்த டைம்ல வந்து அண்ணாமலையை நினைக்க முக்தின்னு சொல்லுவாங்க. ஸ்மரணாத் அருணாச்சலம் அப்படின்னு. அண்ணாமலையார் நினைப்பதற்கு பல நாட்கள் விசேஷமா இருந்தாலும் இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது அண்ணாமலையார் நினைக்கிறதுக்காகவே ஒரு நாள் இந்த டைம் அப்படிங்கிறது. எனவே சுவாமியை நினைத்து ஸ்ரத்தையா சுவாமியை பூஜை பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு காலமானது லிங்கோத்பவ காலம்.
இந்த திருக்கோவில்கள்ல பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பூர்வ காரணாகமம் சொல்லுது, ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு விசேஷ அபிஷேகம், ஒவ்வொரு காலத்திலுமே வந்து எல்லா அபிஷேகமும் செய்தாலும் இந்த இந்த திரவியம் வந்து ரொம்ப விசேஷமா சிறப்பா பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, முதல் காலத்துல பஞ்சகவ்யம், பால், தயிர், நெய், கோஜலம், கோமயம் சொல்லிட்டு 5 திரவியங்கள். இந்த அஞ்சையும் சேர்த்து கோவில்ல பஞ்சகவ்யம் பண்ணுவா. அந்த பஞ்சகவ்யாபிஷேகம் வந்து முதல் காலத்துல செய்யணும். இரண்டாவது காலத்துல பஞ்சாமிர்தம், மூன்றாவது காலத்துல தேன், நான்காவது காலத்துல கரும்புச்சாறுன்னு சொல்லிட்டு இந்த 4 காலத்திலும் விசேஷ அபிஷேகமானது சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஒரு சில கோயில்ல ஸ்நபனம் பண்ணுவா. ஒவ்வொரு ஸ்நபனம் வந்து ஒவ்வொரு காலத்திலையும் வந்து பூர்வ காரணாகமத்துல சுவாமி சொல்றார். முதல் காலத்துல 108 கலச ஸ்நபனம், கலசமோ சங்கோ அவ சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி முதல் காலத்துல 108 ஸ்நபனம், இரண்டாவது காலத்துல ஏகோண பஞ்சாசத் என்று சொல்லக்கூடிய 49 ஸ்நபனம், மூன்றாவது காலத்தில் பாத்தீங்கன்னா 25 பஞ்சவிம்சதி சங்கியாகம், அதாவது 25 ஸ்நபனம், நான்காவது காலத்துல 16 கலசங்களை கொண்டு சுவாமியை ஷோடச ஸ்நபனம் சொல்லிட்டு 4 காலத்துக்கும் 4 விதமான ஸ்நபனங்களை வந்து சுவாமி சொல்றார். இந்த மாரி அபிஷேகம் முடிச்சுட்டு ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு வஸ்திரம் சொல்றார். முதல் காலத்துல சிகப்பு ரத்தவர்ண வஸ்திரம், இரண்டாவது காலத்துல பீத்தவர்ணம் சொல்லக்கூடிய மஞ்சள் நிறம், மூன்றாவது காலத்துல ஸ்வேதவர்ணம் சொல்லக்கூடிய வெள்ளை நிறம், நான்காவது காலத்துல ஹரிதவர்ணம் அதாவது பச்சை நிறம். இந்த வஸ்திரம் வந்து சுவாமிக்கு சாத்தணும்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. கந்தம் ஒவ்வொரு காலத்துலயும் விசேஷமா சுவாமிக்கு கந்தம் சாத்தணும். அதுல பாத்தீங்கன்னா முதல் காலத்துல சந்தனத்தோட இணைந்த பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து சாத்தணும்னு சொல்லியிருக்கு. இரண்டாவது காலத்துல சந்தனத்தோட சேர்த்து அகில் மற்றும் கஸ்தூரின்னு சொல்லக்கூடிய அந்த திரவியங்களை வந்து சுவாமிக்கு சாத்தணும். மூன்றாவது காலத்துலதான் ஒரு நிறைய திரவியம் சொல்லியிருக்காரு. அதாவது சந்தனம், அதனுடன் சேர்ந்த பச்சை கற்பூரம், அதனுடன் சிறிது அகில், அது கூட கஸ்தூரி, அதன் பிறகு தக்கோலம் சொல்லக்கூடிய ஒரு திரவியம், அதன் கூட குங்குமப்பூன்னு சொல்லிட்டு இந்த இத்தனை திரவியங்களையும் சேர்த்து சுவாமிக்கு வந்து நம்ம சாத்தனம் சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு ஆகமங்களில். இதன் பிறகு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலத்துக்கும் விசேஷமான புஷ்ப மாலைகள் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்ன மாலைகள்னா, முதல் காலத்துல வில்வ மாலை, இரண்டாவது காலத்துல தாமரை மாலை, மூன்றாவது காலத்தில் ஜாதி மல்லியினால மாலை, நான்காவது காலத்துல நந்தியாவட்டையினால ஒரு மாலை சாத்தணும்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அர்ச்சனை பண்றதுக்கு சுவாமியை விசேஷமா அர்ச்சிக்கிறதுக்கு ஒரு சில புஷ்பங்கள்லாம் இருக்கு. முதல் காலத்துல பாத்தீங்கன்னா அரளி புஷ்பத்தினால சுவாமியை பூஜை பண்ணலாம். இரண்டாவது காலத்துல வில்வம் அப்படி இல்லைன்னா துளசின்னு சொல்லிட்டு 2 பத்திரத்தினாலையும் சுவாமியை வந்து விசேஷமா பூஜை பண்ணலாம். மூன்றாவது காலத்துல மருகு மறிக்கொழுந்து. அதன் பிறகு மூன்றாவது காலத்துக்கே விசேஷமான புஷ்பம் என்னன்னா தாழம்பூ. தாழம்பூ சாபம் பெற்று அந்த மூன்றாவது காலத்துல மட்டும் விசேஷமா சுவாமிக்கு சாத்தலாம்னு சொல்லிட்டு சுவாமி அனுகிரகம் பண்ணியிருக்கார். எனவே இந்த மூன்றாவது காலத்துல சுவாமிக்கு வந்து தாழம்பூ சாத்துறது ரொம்ப விசேஷம். நான்காவது காலத்துல பாத்தீங்கன்னா நீலோத்பலம் சாத்தலாம்னு சொல்லிட்டு ஆகமங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஒவ்வொரு காலத்துக்கும் புஷ்பம் சொல்லியாச்சு, புஷ்ப மாலை சொல்லியாச்சு. தூபம் ஒவ்வொரு காலத்துக்கும் சுவாமி தூபம் இந்த இந்த தூபம் போடுன்னு சொல்றாரு. என்னென்னப்பா அப்படின்னா முதல் காலத்துல வழக்கம் போல போடக்கூடிய தூபத்தோட சேர்த்து சந்தனத்தூளை சேர்த்து தூபம் போட சொல்றார். இரண்டாவது காலத்துல குங்குளியத்தையும் குங்குமப்பூவையும் கலந்து தூபம் போட சொல்றார். மூன்றாவது காலத்துல கார் அகில் சொல்லக்கூடிய அந்த கார் அகில் கட்டைன்னு இருக்கு, அந்த கட்டையை பொடி பண்ணி அதுல தூபம் போட சொல்றார். நான்காவது காலத்துல கிராம்பையும் பச்சை கற்பூரத்தையும் இணைத்து சிறப்பாக தூபம் போட சொல்றார் சுவாமி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலத்துக்கும் விசேஷ நைவேத்தியம் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஆகமங்களையும் பலவிதமா சொல்லப்பட்டாலும் இந்த இடத்துல நான் பிரமாணமா எடுத்துட்டது பூர்வ காரணாகமம். அதன்படி நான் சொல்றேன். நைவேத்தியம் பார்த்தீங்கன்னா முதல் காலத்துல வெண்பொங்கல், இரண்டாவது காலத்துல பாயசான்னம், மூன்றாவது காலத்துல சர்க்கரை கலந்த எள்ளு சாதம், நான்காவது காலத்துல சுத்தானம் சொல்லிட்டு ஒவ்வொரு காலத்துக்கும் சுவாமிக்கு விசேஷ நைவேத்தியம் சொல்லியிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு காலத்துலையும் சுவாமிக்கு சிறப்பா பூஜை செய்து ஒவ்வொரு காலத்துலேயும் விசேஷமா சண்டை பூஜை வரைக்கும் சண்டேஸ்வர பூஜையோட பூர்த்தி பண்ணணும்னு சொல்லிட்டு ஆகமங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இது வரைக்கும் வந்து நம்ம கோவில்ல வந்து எப்படிலாம் நம்ம சுவாமியை இது பண்ணலாம், கிரியாபாதத்தை பார்த்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சரியாபாதம். நம்ம ஆத்மார்த்த பூஜையில பார்த்தீங்கன்னா நித்தியப்படியே வந்து சிவ பூஜை பண்ணுவோம். நித்தியப்படி சிவ பூஜை பண்றவா அத்தனை பேர், சிவதீட்சை வாங்கினவா அத்தனை பேரும் அவ ஆத்மார்த்த பூஜையை வந்து வழக்கம் போலவே 4 காலமும் சிறப்பாக செய்ய வேண்டும் சொல்லிட்டு ஆகமங்கள்லாம் சொல்கின்றன. ஒவ்வொரு காலத்துக்கும் வந்து இதுலேருந்து ஆரம்பிச்சு சுவாமியை சிறப்பாக பூஜை பண்ணி கடைசியில சண்டை பூஜை வரைக்கும் முடிக்கணும்னு சொல்லிட்டு ஆகமங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று என்னன்னா கோவில்களில் வந்து நம்ம போய் சுவாமியை சிறப்பாக தரிசனம் செய்து பிரதட்சிணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிவராத்திரி டைம்ல இந்த கன்னியாகுமரி பக்கத்துலலாம் வந்து சிவாலய ஓட்டம்னு சொல்லிட்டு 12 சிவாலயத்துக்கும் வந்து அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு பூரா சுவாமியை தரிசனம் பண்ணுவா. காஞ்சிபுரம் பக்கத்துல பாத்தீங்கன்னா 108 சிவாலய தரிசனம். இந்த மாதிரி பல சிவாலயங்களை வந்து இந்த சிவராத்திரி அன்னைக்கு தரிசனம் பண்ணா அவ்வளோ மகா புண்ணியம் சொல்லிட்டு ஆகமங்களும் புராணங்களும் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து சிவ சிந்தனையிலேயே இருக்கணும்னு சொல்லிட்டு பல, அதாவது நம்ம எங்கே இருந்தாலும் சுவாமியை நினைத்தில் இருக்கணும். அண்ணாமலையை நினைக்க முக்தின்னு சொல்ற மாரி சுவாமியை நினைப்பதற்காகவே இந்த ஒரு நாள் சுவாமி ஃபுல்லா கொடுத்துருக்காரு. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலத்திலையும் வந்து ஒவ்வொரு சுவாமியை வந்து பூஜை பண்ணதான் ஐதீகம். முதல் காலத்துல பாத்தீங்கன்னா பிரம்மா பூஜை பண்ணதான் ஐதீகம். இரண்டாவது காலத்துல மகாவிஷ்ணு, மூன்றாவது காலத்துல தேவர்களும் ரிஷிகளும் பூஜை பண்ணதாகவும், நான்காவது காலத்துல அம்பிகை பூஜை பண்ணதாகவும் ஆகமங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு, சுவாமிலாம் சொல்றாரு. இதே மாதிரி இந்த விரதத்தை வந்து பல தேவர்களும் பல ரிஷிகளும் பல முனிவர்களும் கடைபிடிச்சு மேன்மை அடைந்ததாக ஸ்ரீமத் சங்கர சம்ஹிதைன்னு சொல்லக்கூடிய ஒரு புஸ்தகமானது சொல்லப்பட்டிருக்கு. குபேரன் இந்த விரதத்தை அனுஷ்டிச்சுதான் குபேர பதவியை அடைந்தார். அதே மாதிரி பிரம்மா வந்து இந்த சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிச்சுதான் படைக்கும் தொழிலை வந்து சுவாமிகிட்டேருந்து திருப்பியும் வாங்கினாருன்னு சொல்லிட்டு பல சங்கர சம்ஹிதையில ரொம்ப அற்புதமா போட்டிருக்கு. சிவராத்திரி சமம் புண்ணியம் ந பூதோ ந பவிஷ்யதின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில சொல்ற, சிவராத்திரிக்கு சமமான ஒரு புண்ணியமானது இந்த உலகத்துல இதுக்கு முன்னாடியும் வந்ததில்லை, இதுக்கு பின்னாடியும் வரப்போறது இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் காரணாகமத்துல சுவாமி ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு. இதை பத்தி பல புராண கதைகளும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். முச்சுகுந்த சக்கரவர்த்தி அவருடைய கதை, அதாவது சுவாமி கைலாசத்துல இருக்கும் போது அவர் ஒரு மரத்துக்கடியில உட்காந்துருந்தார். அன்னைக்கு பாத்தீங்கன்னா சிவராத்திரி. அந்த மரத்து மேல ஒரு குரங்கு வந்து விளையாட்டுத்தனமா அந்த அந்த மரம் வில்வ மரம், அந்த வில்வத்தை அந்த மரத்தை வந்து கீழே யாரோ உட்காந்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு அந்த மரத்தை அந்த இலையை பிடுங்கி அடிச்சுதான். அதை வந்து சுவாமி என்ன பார்த்தாரா, நமக்கு அர்ச்சனை பண்றாருன்னு நினைச்சு அந்த குரங்கை வந்து மறுபிறவியில நீ ஒரு ராஜாவா பிறப்பேன்னு சொல்லிட்டு அனுகிரகம் பண்றாராம். அது மறுபிறவியில முச்சுகுந்த சக்கரவர்த்தியா பிறந்து அவர் ரொம்ப சிறப்பா நாட்டை ஆண்டு தியாகராஜா, திருவாரூர் தியாகராஜாவை வந்து திருவாரூர் கொண்டு வந்ததே அந்த முச்சுகுந்த சக்கரவர்த்தி தான். அப்பேற்பட்ட ஒரு குரங்குக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு ராஜ பதவியை அளிக்கக்கூடிய இந்த விரதமா சிவராத்திரி. அந்த குரங்குக்கு தெரியாது அன்னைக்கு சிவராத்திரின்னு, இருந்தாலும் தெரியாம செய்ததுக்கே அவ்வளோ பலன்னா சுவாமி நமக்கு வந்து பல விஷயங்களை வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டே இருப்பார். இந்த சிவராத்திரியில பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ஆலயங்களையும் பிரதட்சிணம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பா சொல்லியிருக்கு. திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா நம்ம கிரி பிரதட்சிணம் பண்ணுவா. அதே மாதிரி கோயிலை வந்து ஆலயத்தை பிரதட்சிணம் பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமா போட்டிருக்கு. இதுல பக்தர்கள்லாம் வந்து ஒவ்வொரு அபிஷேக பொருளை வாங்கி கொடுத்தும் ஒவ்வொரு பலன் உண்டு அப்படின்னு. யாருக்காவது கடன் நிறையா இருக்கு, எனக்கு கடன் நிறையா இருக்கு, அதை தீரணும் அப்படின்னா மாப்பொடியை வந்து சுவாமிக்கு கோயிலில் வாங்கி கொடுத்து சுவாமியை மாப்பொடி அரிசி மாவு அந்த பொடியை வாங்கி தரிசனம் பண்ணலாம், வாங்கி கொடுத்து தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு இஷ்டம் ஏதாவது ஒரு நிறைவேறணும், நமக்கு எனக்கு வந்து ஒரு இஷ்ட சித்தி கிடைக்கணும் அப்படின்னா திரவிய பொடியை வந்து கோயிலில் வந்து சுவாமிக்கு அபிஷேகத்தை வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி மஞ்சள் பொடியை யார் யாரெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்களோ அவளுக்கு நல்ல அரச பதவி கிடைக்கும். அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு நிறைய வியாதியா இருக்கு, எங்க வீட்டில் வந்து இவங்களுக்கு வியாதி வருது, ரொம்ப உடம்பு சரியாம இருக்காங்க, சீக்கிரமா சரியாகணும் அப்படின்னா அவன் வந்து கோயிலில் நெல்லி முள்ளி பொடின்னு சொல்லிட்டு ஒரு பொடி, அந்த பொடியை வந்து கோவிலில் சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து சிவராத்திரி அன்னைக்கு அந்த அபிஷேக தரிசனம் பண்ணா சீக்கிரமா அந்த வியாதியானது குணமாகும்னு சொல்லிட்டு ஆகமங்கள் சொல்லுது. அதே மாதிரி முதல் காலத்துல பாத்தீங்கன்னா பஞ்சகவிய அபிஷேகம் சொல்றோம். அந்த பஞ்சகவியத்துக்கு யார் யாரெல்லாம் பால், தயிர், நெய், கோமயம், கோஜலம் இந்த ஐந்தும் வாங்கி கொடுக்குறாங்களோ அவளுடைய அத்தனை பாபமும் அந்த க்ஷணத்திலே நீங்கும் சொல்லிட்டு ஆகமங்கள் சொல்லுது. பஞ்சகவ்யம் ஹரே பாபம் அப்படின்னு சொல்லிட்டு. புஷ்டிம் பஞ்சாமிர்தம் திசேத். இரண்டாவது காலத்துல பாத்தீங்கன்னா பஞ்சாமிர்தம், அந்த பஞ்சாமிர்தத்துக்கு உண்டான பழங்களை யாரெல்லாம் வாங்கி தராங்களோ, அந்த பஞ்சாமிர்தத்தை போட்டு யாரெல்லாம் சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்குறாங்களோ அவளுடைய வாழ்க்கையானது மேன்மேலும் செல்வ செழிப்புடன் இருக்கும்னு சொல்லிட்டு ஆகமங்கள் கூறுகின்றன. யாருக்காவது நல்ல குரல் வளம் வேண்டும், நல்ல பேச்சுத்தன்மை வேண்டும் அப்படின்னா தேனை வாங்கி கொடுத்து சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி க்ஷீரம், க்ஷீரம் ஆயுஷ்ய வர்த்தனம், அதாவது யார் யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு வந்து நிறையா பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறாங்களோ அவருடைய ஆயுள் வந்து அதிகமாகும்னு சொல்லிட்டு ஆகமங்கள் சொல்லுது. யாருக்காவது குழந்தை பிறக்கலை, புத்திர அபிவிருத்தி சந்தானம் எனக்கு வேணும் அப்படின்னா சுவாமியை நல்லா பிரார்த்தனை பண்ணி சிவராத்திரி அன்னைக்கு அபிஷேக டைம்ல தயிர் அவளால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுத்தா அவளுக்கு வந்து புத்திர பிராப்தி சந்தான பாக்கியமானது உண்டாகும்னு சொல்லிட்டு சொல்லுது. அதன் பிறகு பழச்சாறு, சுவாமிக்கு வந்து அபிஷேகத்துக்கு உண்டான பழச்சாறுகள், பலவிதமான பழங்கள், மாம்பழச்சாறு, அதேமாரி மாதுளம் பழச்சாறுன்னு சொல்லிட்டு இந்த அபிஷேகத்துக்கு உண்டான திரவியங்களை வாங்கி கொடுத்தோம்னா அவளுடைய வாழ்க்கை வந்து மேன்மேலும் அடுத்த நிலைக்கு உயரும்னு சொல்லிட்டு ஆகமங்கள் சொல்லுது. சத்ரு நாசம், யாருக்கா நமக்கு எதிரிகள் தொல்லை அப்படின்னா நான்காவது காலத்துல பாத்தீங்கன்னா கரும்புச்சாறு அபிஷேகத்துக்கு விசேஷமா சொல்லியிருக்கு. எனவே நம்ம கோயில்ல வந்து நமக்கு சத்ருகள் எதிரிகள் தொல்லை நீங்கணும். நம்மளுடைய எதிரிகள்னா என்ன, வெளியில தான் இருக்கணும், நமக்குள்ளேயே நமக்கு எதிரி இருக்கு. நம்மளுக்கு கோபம், அது நம்மளுடைய எதிரி, நம்மளுடைய பொறாமை, இதனுடைய தீய எண்ணங்கள், இதெல்லாம் நமக்கு சீக்கிரமா போகணும் அப்படின்னா சுவாமிக்காக நம்ம என்ன பண்றோம்னா கரும்புச்சாறை வந்து வாங்கி கொடுக்கணும். அதன் பிறகு போகத்தை விரும்புவன், எனக்கு நல்லா வீடு வேணும், நல்லா வீடு வாசல், எனக்குன்னு சொந்தமா நிறையா நிலம் வேணும் அப்படின்னா இளநீர் நிறையா வாங்கி கொடுத்தா சுவாமி வந்து நமக்கு சீக்கிரமா அனுகிரகம் பண்ணுவாராம். அதுமாதிரி லக்ஷ்மி கடாட்சம், வீட்டில் வந்து நல்லா செல்வ செழிப்பு வேணும் அப்படின்னா அவ வந்து நல்ல சந்தனமா சுவாமிக்காக அரைச்சி கொடுத்தோ இல்லை வாங்கி கொடுத்தோ நல்லபடியா சந்தனத்தை சுவாமிக்காக வாங்கி கொடுத்தோம்னா சுவாமியை வந்து நம்ம அனுகிரகம் பண்ணுவாராம். இதுமாதிரி சங்காபிஷேகத்தை யார் யாரெல்லாம் தரிசனம் பண்றாலோ, கோவிலுக்குன்னு ஒரு சங்கம் வாங்கி கொடுக்குறாங்களோ அவளுடைய 21 தலைமுறையும் முன் தலைமுறை அத்தனையும் வந்து கடை தேரும், கைலாயத்துக்கு வந்து கடை தேறுவார்கள்னு சொல்லிட்டு சுவாமி அற்புதமா சொல்றார். அதே மாதிரி கலசத்தை யார் யாரெல்லாம் கலசாபிஷேகத்தை தரிசனம் பண்றாலோ அவளுக்கு வந்து மறுஜன்மம் கிடையாது, நேரா சுவாமி கைலாசத்துக்கே கூட்டு போயிடுவாருன்னு சொல்லிட்டு இந்த மாரி ஒவ்வொரு அபிஷேகத்துக்கான பலன்களும் சொல்லுது. எனவே யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் வேணுமோ அதை நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு வந்து அபிஷேக திரவியங்களை வாங்கி கொடுத்து 4 கால பூஜைகளையும் நல்லா சிறப்பா சுவாமியை தரிசனம் பண்ணணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாரி சரியை கிரியை, இந்த சரியை பார்த்தோம்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சுவாமிக்கு தொண்டு செய்கிறது சரியை. யோக மார்க்கத்திலையும் சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. நம்ம 6 ஆதாரங்கள் இருக்கு நம்ம உடம்புல. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, பிரம்மரந்திரம் சொல்லிட்டு சகசிராரம் சொல்லிட்டு இந்த 6 ஆதாரங்களையும் அடக்கி பிராணாயாமத்தை செய்து கொண்டே வந்தால் சுவாமி அனுகிரகம் தான். அதனுடைய முக்கியமான ஒரு விஷயம் வந்து சிவராத்திரி அன்னைக்கு இதெல்லாம் கடைபிடித்தா ரொம்ப சீக்கிரமா வந்து நமக்கு சித்தி ஆகும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த சிவராத்திரி டைம்ல வந்து சுவாமி சம்பந்தமான என்னென்ன ஜபம் இருக்கோ நிறைய ஜபத்தை வந்து நம்ம பண்ண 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 சுவாமி நமக்கு ரொம்ப அற்புதமா அனுகிரகம் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு ஆகமங்கள்லாம் சொல்கின்றன. யார் யாருக்கெல்லாம் முடியுதோ அவ அத்தனை பேருமே சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா கண்ணு முழிக்கணும். முடியாதவா அந்த லிங்கோத்பவ காலத்துலயாச்சு கண்ணு முழிச்சு சுவாமியை வந்து வழிபடணும். கண்ணு முழிக்கணும்னா கண்ணு முழிச்சுட்டே வேற ஏதாவது சினிமா பாட்டு கேட்கறது அப்படி கிடையாது. சிவ சிந்தனையில இருக்கணும். சுவாமியை வந்து நம்ம நினைக்கணும். நினைச்சு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு, அதாவது சுவாமி நினைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 கஷ்டமா. அதனாலதான் சொல்றாங்க, தர்ஷனாத் அப்ரசதசி ஜனநாத் கமலாலயே காஷ்யாம் து மரணாத் முக்தி மரணாத் அருணாச்சலம். காசியில போய் இறக்குறது முக்தி, கமலாலயம் சொல்லக்கூடிய திருவாரூர்ல பிறக்கிறது முக்தி, திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி. அதாவது காசியில போய் இறக்குறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுமாதிரி திருவாரூர்ல போய் பிறக்கிறது அப்படிங்கிறது நம்ம கையில சுவாமி அனுகிரகம் பண்ணாதான். அதுக்கு சமானமா திருவண்ணாமலையை நினைக்கணும், அண்ணாமலையார் நினைக்கிறது அப்படிங்கிறது அதுக்கு சமானமா சொல்றாங்க அப்படின்னா அது எவ்வளோ ரொம்ப கஷ்டம்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அண்ணாமலையார் நினைக்கிறோம், இப்ப ஒரு செகண்ட் நினைச்சிட்டோம் அப்படின்னா அது கிடையாது. எதையுமே நினைக்காம அண்ணாமலையார்னா எல்லா சுவாமியும் சொல்றேன், பரமேஸ்வரனை நினைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 துர்லபம். அப்பேற்பட்ட அந்த சுவாமியை நினைக்கக்கூடிய அந்த அற்புதமான ஒரு நாள் நமக்கு மகா சிவராத்திரியாக விளங்குகிறது. இந்த நாள்ல வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சுவாமிக்கு விரதம் இருக்கிறவா முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருங்க. விரதம் இருக்க முடியல, நம்மளால காலிலேருந்து ஃபுல்லா பட்டினி இருக்க முடியாதவா அப்படின்னா அவளால முடிஞ்ச பழம் பால் முதலியவைகளை சாப்பிட்டு சுவாமி சிவ சிந்தனையிலேயே அன்றைக்கு இருக்கணும். திருமுறைகளை படிக்கலாம். அதே மாதிரி திருவாசகத்தை பாராயணம் பண்ணி சுவாமிக்கு நம்மளால் நமக்கு என்னென்ன முடியுமோ அவளால் சுவாமி தரிசனம், சிவாலய தரிசனம், கிரி பிரதட்சணம் அப்படின்னா சிவாலய பிரதட்சணம் இதெல்லாம் செய்து சுவாமியினுடைய புகழை பாடி சுவாமியினுடைய புகழை கேட்டு சுவாமியே நல்லா தரிசனம் பண்ணி திருநாவுக்கரசர் சொல்ற மாதிரி திரு அங்கமாலையில சொல்ற மாதிரி நம்மளுடைய அனைத்து உறுப்புகளும் அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு எப்பயுமே அப்படிதான் இருக்கணும். சிவராத்திரி அன்னைக்கு நம்மளுடைய உடம்புல இருக்கிற அத்தனை உறுப்புகளும் சுவாமிக்காகவே அர்ப்பணம் பண்ற மாதிரி இருக்கணும். எப்படி அப்படின்னா நம்மளுடைய கண்கள் முழுவதும் திருக்கோயில சுவாமியை தரிசனம் பண்ணிட்டே இருக்கணும். நம்மளுடைய காதுகள் வேதங்களும் திருமுறைகளையும் நல்லா காது கொடுத்து கேட்கணும். நம்மளுடைய மூக்கானது அந்த சுவாமியினுடைய சுவாமியினுடைய அந்த திருக்கோயில இருக்கக்கூடிய அந்த வாசனை தூபத்தையே நுகரணும். நம்மளுடைய வாயானது சுவாமியினுடைய புகழையே பாடணும். நம்மளுடைய கையானது சுவாமிக்கான புஷ்பத்தை தொடுத்து கொடுக்கறது, சந்தனம் அரைக்கிறது, திருக்கோவில சுத்தப்படுத்துறது, திருவலகிடுறது, விளக்கேத்துறது, இதனுடைய அற்புதமான கைங்கரியங்களை நம்ம பண்ணணும். நம்மளுடைய கால்கள் சுவாமியை பிரதட்சிணம் பண்றது, இந்த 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 மாதிரியே வந்து நம்மளுடைய உடம்ப ஒவ்வொரு அங்கத்தையும் வந்து சுவாமிக்காகவே அர்ப்பணம் பண்ணி இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வம். உத்தம சிவராத்திரின்னு சொல்லக்கூடிய இந்த சிவராத்திரியை வந்து சிவாகம விதிப்படி நம்ம ஒவ்வொருத்தரும் கடைபிடிச்சு எல்லாம் வல்ல உமையொரு பாகனாக விளங்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை அடைவோமாக என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் ஒரு சில விஷயங்களை வந்து தங்களுடன் பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த சிவஸ்ரீ அண்ணா இணையதளத்தினுடைய அண்ணா பிள்ளையார்பட்டி அண்ணா அவர்களின் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின் நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வார். ஆடிப்பாடி அண்ணாமலை கை தொழ ஓடிப்போகும் நமது உள்ள வினைகளே. சிவாய நமஹ. நன்றி, நமஸ்காரம்.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. மிக சிறப்பாக, மிக அருமையாக சிவராத்திரி குறித்த அனைத்து செய்திகளிலும் பல்வேறு ஆகமங்களிலே சிவராத்திரி இன்றைக்கு நாம் எப்படி இருக்க வேண்டும், ஆலயங்களிலே எப்படி அபிஷேகங்கள் நடக்கிறது, என்னென்ன வஸ்திரங்கள் சாத்துகிறார்கள், என்ன புஷ்பம், என்ன அலங்காரம், என்ன நிவேதனம், எத்தனை ஸ்நபனம், எத்தனை குடங்கள் அல்லது எத்தனை சங்குகள் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று பல்வேறு அற்புதமான விஷயங்களையும் தொகுத்து, அதே போல ஆத்மார்த்த பூஜையிலே எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லி அந்த நாளிலே நாம் அந்த விடியலிலே இருந்து எப்படி இருக்க வேண்டும், குறிப்பாக லிங்கோத்பவ காலத்திலாவது நாம் விழித்திருக்க வேண்டும். முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய வரலாறு மிகச் சிறப்பாக திருவண்ணாமலையினுடைய பெருமை என்று பல்வேறு விஷயங்களை தொகுத்து மிக அழகாக அளித்த நம்முடைய பேரன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய வளர்ந்து வரும் பேச்சாளராக இருக்கக்கூடிய சிவாகம வித்யாநிதி சிவஸ்ரீ ர.சிவா ஶிவம் அவர்கள் திருவண்ணாமலை இருந்து நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து மகிழ்கிறோம். இன்னும் அவர்கள் பல்வேறு விஷயங்களை கற்று நம்முடைய அண்ணா இணையதளத்திலே அடிக்கடி இது போன்ற உரைகளை நிகழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எல்லாம் வல்ல சர்க்குருநாதருடைய கருணையினாலே, அவர்கள் பெங்களூர் அண்ணாவுடைய கருணையினாலே அவர்கள் மிகச்சிறந்து விளங்கி எல்லாம் வல்ல அண்ணா உண்ணாமலை அம்மன் அண்ணாமலை சுவாமியினுடைய அனுகிரகத்தோடு சிறந்து வாழ பிரார்த்திக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி, ரொம்ப சந்தோஷம். வாழ்த்து. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மகாதேவா நாட்டவர் இறைவா போற்றி.
சிச்சபேசா சிவசிதம்பரம்.
சிதம்பரம்.